என்ன கேட்கின்றார்கள் வட்டுவாயல் பகுதியிலும் சரி தடுப்பு முகாம்களிலும் சரி கடல்ல இப்படி பல இடங்களிலும் சரணடைந்தவர்கள் அல்லது கைது செய்யப்பட்டவர்கள் என்ற வகையிலே அவர்களை எங்களிடம் ஒப்படையுங்கள் தாருங்கள் என்றுதான் கேட்கின்றார்கள் வட்டுவாயல் பகுதியிலே கணவரை மனைவியும் மகன் மகளை பெற்றோரும் இப்படியாக ஒப்படைத்து இருந்த நேரம் அந்த பிள்ளைகளை விட்டு அவர்கள் ஒளியில் போகாமல் அங்கேயே பார்த்து கொண்டிருந்த போது பஸ்களிலே ஏற்றி குறிப்பிட்ட இடங்கள் வட்டுவாகலில் குடியிருப்புகள் இருக்கிற பகுதியில் வட்டுவாகல் வடக்காறு என்று சொல்லக்கூடிய அந்த அருகாமியோடு போகின்ற வீதியால் மூன்று பஸ்களில் ஏற்றி கொண்டு போனதாகவும் அந்த கைது செய்யப்பட்ட அல்லது சரணடைந்த இளைஞர்களை யுவதிகளை அதேபோல் போல் மத்திய பஸ்கள் கேப்பா பிளவு நோக்கியும் கொக்கு தொழுவாய் நோக்கியும் மக்கள் தான் சொல்லுகின்றார்கள் இந்த வகையில் இன்று வரை மூவாயிரம் நாட்களுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கும் அவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்காமல் அந்த கைது செய்யப்பட்ட ஆர் இலங்கை படையினரிடம்தான் ஒப்படைக்கப்பட்டது அவர்களின் அவர்களை இவர்கள் விடவில்லை என்றால் அல்லது அதற்கான ஒரு பதிலை சொல்ல சொல்லவில்லை என்றால் ஏன் அவர்களும் சொல்லாமல் இருக்கின்றார்கள் என்ற கேள்வியும் எழுகின்றது இந்த வகையில் பட்டுவாகல் ஒரு தனி தமிழ் சைவ கிராமம் அந்த கிராமத்திலே ஒரு மிகப்பெரிய பெரிய விகாரை அமைக்க வேண்டியதன் நோக்கம் என்ன சில இடங்களில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம் கேம்புகள் அதாவது இராணுவ கடற்படை விமானப்படை முகாம்கள் இருக்கிற இடங்கள்ல சின்னனாக ஒரு புத்தர் சிலையோ அல்லது சின்னனாக ஒரு விகாரியோ அமைத்து அவர்கள் வழிபாடுகளை செய்திருக்கின்றார்கள் இது பல இடங்களில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம் பட்டுவாழில் இப்படி பெரிய ஒரு விகாரியை கட்டியிருப்பதற்கான காரணம் என்ன என்ற ஒரு நிலையும் மக்களுக்கு சந்தேகம் ஏற்படுகின்றது இந்த கொண்டு சென்ற ஆட்கள் அந்த பட்டுவால் அந்த பாதையால் கொண்டு சென்ற பஸ்கள் கூட திரும்பி வரும்போது வெறும் பஸ்ஸாகத்தான் வந்தது என்று அந்த மக்கள் சொல்லுகின்றனர் அப்போ அதால் இவர்களை கொண்டு போய் கொன்று விட்டு அவர்கள் புதைத்து விட்டு அந்த புதைத்த இடத்தை அவர்களுடைய திட்டமிடலுக்கு ஏற்ப பெரிய விஹாரியை அமைத்திருக்கின்றார்கள் என்பதுதான் பொதுமக்களுடைய கருத்து இந்த போராட்டத்தில் ஈடுபடும் சிலருடைய கருத்துகள் அப்போ இந்த வகையில் நீங்கள் அப்படி அதில் உங்களுக்கு அப்படியான நோக்கம் இல்லை அப்படியான நோக்கத்தை படையினர் செய்திருக்க மாட்ட